Ayyappan கோவிலுக்கு முதல் வருடம் செல்லக்கூடிய கன்னிமார்கள் பம்பா நதிக்கரையில் இதுபோல தெப்பல்கள் விடுவது வழக்கமாக உள்ளது. அதாவது தனியாக வந்து கோயிலுக்கு போகிறாங்க மாலை போட்டுக்கிட்டு அப்படின்னா அந்த கன்னிசாமிகள் வந்து இந்த மாதிரி செய்கிறதில்ல. ஒரு குழுவாக செல்லும்போது அந்த குழுவில் எத்தனை கன்னிசாமிகள் இருக்காங்களோ, ரெண்டாக இருக்கலாம், அஞ்சாக இருக்கலாம், பத்தாக கூட இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரியான தெப்பல்களை வந்து செஞ்சு விடுறது ஒரு வழக்கமாக இருக்குது. அந்த தெப்பலுக்குள்ளே அந்த மூங்கிலில் செஞ்ச விஷயங்கள் வந்து அங்கேயே விற்கிறாங்க. ஸோ அது நிறைய ரேஞ்சில் வச்சுருக்காங்க. பலூனு கேண்டில்லாம் நம்ம குழுவில் வந்து இங்கேருந்தே எடுத்துகிட்டு போனோம். ஸோ அங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லா கன்னிசாமிகளும் சேர்ந்து பம்பா நதிக்கரையில் விட்டோம். எப்படி கன்னிசாமிகளை வந்து புது வருஷம் போகும்போது நம்ம சரங்குத்தியில் சரங்குத்தி வாங்கி கொண்டு போய் சொருகிறோமோ அந்த மாதிரி பம்பா நதிக்கரையில் வந்து இந்த மாதிரி தெப்பல் விடுறது வந்து ஒரு வழக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
பா ஐயப்போ வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே, பூமி பிரபஞ்சனே, ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா, ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா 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 ஐயப்போ.
ஐயப்பா ஐயப்போ சாமி. யாரும் சட்டி ரோட்ல கட்டி விட்டு போறாங்க அர்ஜென்ட்ல.
ஆ ஆ
அப்பாடு போதே பரவாயில்ல.
போயிடும்.
அப்படி விட்டுருங்க விட்டுருங்க. ஜம்முனு போதே கட்டு. அந்த கேனை கட்டணும்னு நல்லா போதில்ல.
போட்டு அவ்வளோதான். நீ குளிங்க சாமி, அவ்வளோதான்.
பக்கத்துல போங்க சாமி, பின்னாடியே போக வேண்டியதானே தண்ணிக்குள்ள இறங்கி.
அப்பதான் இந்த மாதிரி சாமி எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு தெரியும்.